Hi friends, welcome to Sri Aadhi farm. இன்றைக்கான வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு மாடு சேல்ஸுக்கு இருக்குது. அந்த பற்றின முழு தகவலும் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆன் ஒரு ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈத்து வந்துட்டு நான்காவது ஈத்து இருக்கும் அப்படின்ற மாதிரி மாட்டுக்காரங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விலை அப்படின்றத நம்ம கடைசியாக பார்க்கலாம். நாலு ஈத்து, போன ஈத்துல வந்துட்டு இந்த மாடு என்ன கறந்துச்சு அப்படின்னா, நேரத்துக்கு ஒரு எட்டும் ஏழும் மாடு கறந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது நிறபாலில். அதுக்கப்புறம் அந்த மாடு வந்துட்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பக்கத்தில் தான் மாடு இருக்குது. மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் மட்டும் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாடு இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து நேரடியாக மாடை பார்த்து எடுத்துக்கலாம். இந்த மாடு வந்துட்டு டிரான்ஸ்போர்ட் வந்து நீங்கள் தான் பண்ணிக்கிறணும். இவங்க மாட்டுக்காரங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறதா இருந்தால் அதுக்கு தனி சார்ஜ் பண்ணுற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. மாடு வேணும் அப்படின்ற நண்பர்கள் மட்டும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பர் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். மாட்டோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரம் சொல்கிறாங்க, குறைச்சி தரப்படும். மாடு இன்னும் பத்து நாள்.